Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து தான் ஃபோனையும் எடுத்துக்கிட்டு வித்யாவை பார்க்க போகிறாரு. உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. ஒன்று இந்த வித்யா என் ஃபோன் எடுத்துருக்கணும், இல்லை ரோகிணி ஃபோனை எடுத்து கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்துருக்கணும். யார் இதெல்லாம் செஞ்சாங்கன்ற உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முத்து நினச்சிட்டு வித்யாவோட வீட்டுக்கு போயிட்டு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. இது யாரோட ஃபோனுன்னு தெரியுதா? இது என் காணாமல் போன ஃபோன் தான், இதை நீங்கள் தானே எடுத்தீங்க அப்படின்னு கேட்க உடனே வித்யாவும் முத்து என்னை தேடி வரும்போதே நினச்சேன் ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனை நமக்கு காத்துட்ருக்குன்னு நினச்சேன். ஆனால் இப்படி முத்து காணாமல் போன ஃபோனெல்லாம் கண்டுபிடிச்சி அதை எடுத்துகிட்டு வந்து என்கிட்டயே கேள்வி கேட்பாருன்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கே உடனே முத்து சொல்கிறாங்க, எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போச்சு வித்யா. இப்போ நீங்களா உண்மையை சொல்கிறீங்களா, இல்லை இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே வித்யாவும், போதும் முத்து, நீங்கள் எதுக்கு எப்படி என்ன கேள்வி கேட்குறீங்க? உங்கள் ஃபோனை ஒன்றும் நான் எடுக்கலைங்க, எடுத்தவங்க கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வித்யா, உண்மையை மறைக்காதீங்க. செருப்பு தைக்க போன இடத்துல ஃபோனை நீங்கள் தான் விட்டுட்டு போனீங்கன்னு அந்த தாத்தா பாட்டி ரொம்பவே தெளிவாக உங்கள் ஃபோட்டோவை பார்த்து சொல்லிட்டாங்க. நான் கூட இது எல்லாத்தையும் அந்த பார்லமாக தான் செஞ்சுருப்பாங்கன்னு நினச்சேன். உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தோம் நானும் மீனாவும். ஆனால் இப்படி ஒரு வேலையை செஞ்சு அந்த நம்பிக்கை எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டீங்க. எதுக்காகங்க என் ஃபோனை எடுத்து கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்தீங்க? உங்களுக்கு இதில் என்னங்க பிரச்சனை இருக்குது? நான் உங்களை ரொம்ப நல்லவங்க நினச்சேன், ஆனால் இப்படி இருந்திருக்கிறீங்களே வித்யா அப்படின்னு கேட்க, முத்து நான் எந்த தப்பும் செய்யலை. உங்கள் ஃபோனை கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்தது நான் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க அந்த ரோகிணி தான். முத்து, உங்கள் மேலேயும் மீனா மேலேயும் நான் ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எதுக்குங்க இப்படிப்பட்ட வேலையை செஞ்சு உங்கள் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும்? நான் இப்போ இப்படி உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன்னா அதுக்கு காரணமே அந்த ரோகிணி தான். இனியும் உண்மையை மறைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யணும்னு நினச்சி நான் இங்கே உங்கள் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறேன். இனியும் ரோகிணிக்கு உதவி செய்ய நான் தயாராக இல்லை அப்படின்னு ஒவ்வொரு உண்மையவும் இங்கே முத்து முன்னாடி சொல்கிறாங்க. ரோகிணி தான் ஃபோனை எடுத்தாங்க. எதுக்கு தெரியுமா? சிட்டிக்கு உதவி செய்கிறதுக்காக. சிட்டிக்கிட்ட ரோகிணி பணம் மட்டும் வாங்கலை, அப்பப்போ சிட்டிக்கு தேவையான உதவியவும் ரோகிணி செஞ்சிட்ருக்காங்க. அப்போ தானே சிட்டி ரோகிணிக்கு உதவி செய்வான், அதனால தான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோனில் இருந்த வீடியோவெல்லாம் வெளியில் வர்றதுக்கு ஒரு பக்கம் இங்கே சிட்டி காரணம்னா இன்னொரு பக்கம் இந்த ரோகிணியும் தான் காரணம். ரோகிணி இந்த ஃபோனை வீட்டிலேயே வச்சுருந்தா உங்கள் மூலமாக உண்மையெல்லாம் வெளியில் வந்துடுன்றதுக்காக தான் நான் இந்த ஃபோனை என் வீட்டில் வச்சுருந்தேன். மற்றபடி எந்த தப்பும் நான் செய்யவே இல்லை. நான் தான் பெரிய தப்பு செஞ்சேன்னு சந்தேகப்பட்டு இப்படி வந்து கேட்குறீங்களே அப்படின்னு இங்கே கண் கலங்கிக்கிட்டே வித்யா எல்லா உண்மையவும் முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே முத்துவும், இப்படியெல்லாம் செய்கிறது அந்த பார்லர் அம்மாவுக்கு தான் இவ்வளோ தைரியம் இருக்கும்னு நல்லாவே நான் புரிஞ்சிருந்தேன். ஆனாலும் மீனா தான் இதில் கண்டிப்பாக ரோஹிணி தப்பு செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நம்பிட்டு இருந்தா. ஆனால் இப்போ நீங்களே சொன்னதுக்கப்புறமா பார்லர் அம்மா எப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நீங்கள் உண்மையாகவே ரோகிணியோட ஃப்ரெண்டு தானே? அப்போ ரோகிணி தப்பு செய்யும் போது இதெல்லாம் செய்ய வேண்டாம்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல. நீங்களும் சேர்ந்து எதுக்காக இவ்வளோ அவங்க செய்கிற தப்புக்கெல்லாம் துணையாக நிற்கிறீங்க வித்யா அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக கேட்க, அதுக்கு உடனே வித்யாவும், நான் செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு தான் முத்து, நான் ரோகிணிக்கு கண்டிப்பாக உதவி செஞ்சிருக்க கூடாது. ஆனால் நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் ரோகிணிக்கு இருந்தேன். ஆனால் ரோகிணி என்ன அப்படி நினைக்கல, என்னை எவ்வளோ அவமானப்படுத்திட்டா தெரியுமா? இனி அந்த ரோகிணி முகத்திலேயே முழிக்கக்கூடாதுன்ற முடிவில் தான் நான் இருக்கேன். இனியும் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி எந்த தப்பையும் நான் செய்ய மாட்டேன். நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் என்னை மன்னிச்சிருங்க முத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வித்யா. வித்யா கண் கலங்கி பேச வித்யா உண்மையை தான் சொல்கிறாங்க அப்படின்னு முத்துவும் புரிஞ்சுக்கிறாரு. உடனே முத்து சொல்கிறாரு, வித்யா வீட்டில் இருக்க பார்லலமா இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்வாங்கன்னு நாங்களே எதிர்பார்க்கல. அப்புறம் எங்கள் அம்மா மட்டும் என்ன பார்லமாவை நம்பவா போகிறாங்க? நாங்கள் என்ன தான் போய் சொன்னாலும் நீங்கள் வந்து சொன்னாதான் எங்கள் அம்மா நம்புவாங்க. ரோகிணியோட ஃப்ரெண்டாக இருக்க நீங்கள் கண்டிப்பாக வந்து ரோகிணியை பற்றின எல்லா உண்மையவும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லணும். ஆனால் என் ஃபோனை எடுத்து மீனா குடும்பத்தை அவமானப்படுத்தின இந்த பார்லலமாவை நான் என்றைக்கும் மன்னிக்கவும் மாட்டேன். அவங்க செஞ்சதெல்லாம் மறக்க மாட்டேன். அவங்கள நான் சும்மா விட போகிறதும் கிடையாது அப்படின்னு முத்து சொன்ன உடனே இங்கே வித்யா நினைக்கிறாங்க, ஏற்கனவே ரோகிணியை பற்றின பாதி உண்மையை முத்துக்கிட்ட சொல்லிட்டேன். இப்போ நாம் அங்கே வந்தால் கண்டிப்பாக ரோகிணி நம்மளை தப்பாக நினைப்பாளே. ஏற்கனவே எனக்கும் ரோகிணிக்கு இடையில பெரிய பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் நமக்கு தேவையா? முத்து கூப்பிட்டு அங்கே நம்ம போனால் என்ன நடக்குமோ தெரியலையே அப்படின்னு வித்யா நினைக்கிறாங்க. இங்கே உடனே முத்துவும், வித்யா நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதானே? அப்புறம் எதுக்காக அங்கே வீட்டுக்கு வர்றதுக்காக இவ்வளோ யோசிக்கிறீங்க? நீங்கள் உண்மையை தான் என்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இதே மா இது எல்லாத்தையுமே என் வீட்டில் உள்ளவங்க முன்னாடி நீங்கள் சொல்லணும். அப்போ தான் என் அம்மா அப்பா மனோஜ்னு எல்லாருக்குமே அந்த ரோகிணியை பற்றி புரிய வரும். நீங்கள் கண்டிப்பாக வந்தே ஆகணும் வித்யா. அப்படி இல்லைன்னா அந்த பார்லரம்மா மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருக்கேன். அப்புறம் நான் உங்கள் மேலேயும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாமல் வித்யாவும், வேண்டாம் முத்து, அதான் நான் உண்மையெல்லாம் சொல்லிட்டேனே, நீங்கள் இன்னும் என்னை சந்தேகப்படுறீங்களா? வேணும்னா நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் எல்லாரும் முன்னாடி ரோகிணியை பற்றின உண்மையை நான் சொல்லிடுறேன். ஆனால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது முத்து அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு வித்யாவை தன்னுடைய வீட்டுக்கு முத்து ரொம்பவே கோவமாக கூட்டிகிட்டு போகிறாரு. அண்ணாமலையும் விஜயாவும் வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் முத்து வித்யாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே வித்யா வரதை பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, என்னம்மா வித்யா ரோகிணியை பார்க்க வந்தியா அப்படின்னு கேட்க, இல்லை முத்து தான் என்னை கூப்பிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும், என்னாச்சு முத்து, நீ என்ன வித்யாவை கூட்டிகிட்டு வந்திருக்க, ரோகிணியோட ஃப்ரெண்டு தானே வித்யா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா ரோகிணியோட ஃப்ரெண்டே தான் வித்யா, அதனால தான் ரோகிணியை பற்றின உண்மையை அவங்க ஃப்ரெண்டு வித்யாவே சொன்னாதானே நல்லா இருக்கும், அதனால தான்ப்பா கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஆமாப்பா மீனா எங்க, இந்த ரவி ஸ்ருதின்னு இவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்களாப்பா அப்படின்னு கேட்க, மீனா இன்னும் வீட்டுக்கு வரல, ரவியும் ஸ்ருதியும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஆமாம் ஏதாவது பிரச்சனையாமா வித்யான்னு கேட்க, வித்யா ஒன்றுமே பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே இங்கே வந்து விஜயா சொல்கிறாங்க, ரோகிணியும் வர நேரம்தான், வித்யா நீ வந்து உட்காருமா, உனக்கு காஃபி ஏதாவது கொண்டு வந்து கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்க, வித்யா உடனே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கும்போது அங்கே மனோஜ் வந்துடுறாரு. வந்த உடனே வித்யாவை பார்த்து கேட்குறாங்க, என்ன வித்யா வேலைக்கு போகலையா? ரோஹிணியை பார்க்க எப்பயும் பார்லருக்கு தானே போவீங்க, இப்போ என்ன வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, முத்து தான் என்னை கூப்பிட்டு வந்தார். ரோகிணி வீட்டுக்கு வந்த உடனே என்ன ஏதுன்ற எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன், ரோகிணி எப்போ வரா அப்படின்னு கேட்குறாங்க.
என்ன வர வர ரோகிணி கூட நீங்கள் ஒழுங்காக பேசுறது இல்லையா என்ன? ரோகிணியை பற்றி நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க? எப்பயும் ரோகிணி வெளி எப்போ வீட்டுக்கு வருவான்னு உங்களுக்கு தான் நான் ஃபோன் பண்ணி கேட்பேன் அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது உடனே முத்து சொல்கிறாரு, அந்த ரோகிணியை பற்றி உனக்கு என்ன தான் தெரியும் மனோஜ்? அந்த ரோகிணி வெளியில் என்ன செய்கிறாங்க, அவங்க என்னெல்லாம் வேலை பார்க்குறாங்கன்னு கொஞ்சமாவது அக்கறையாக இருந்தா நீயும் ரோகிணியை பற்றி தெரிஞ்சிருந்திருப்ப. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட தான் நீ ஏன் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்னா நீ எல்லாம் எதுக்கு தான் ரோகிணியை கல்யாணம் பண்ணியோ தெரியல. அந்த பார்லர் அம்மாவை நம்பாமல் இருந்தது நானும் மீனாவும் தான். அதனால தான் எங்களுக்கு அவங்கள பற்றின நிறைய உண்மை இப்போ தெரிய வந்திருக்கு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே ரோகிணியும் வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்த ரோகிணி வித்யா நிற்கிறத பார்த்த உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. வித்யா அதுக்கு என்னை தேடி வந்தா? அவளுக்கும் எனக்கும் தான் எவ்வளோ பிரச்சனை நடந்தது. என்னை ஒரு நல்ல ஃப்ரெண்டே இல்லைன்னு சொல்லிட்டால, இனி எனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன்னு வேற சொன்னான். முத்து மீனா முன்னாடி நான் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு கூட காரணமே இந்த வித்யா செஞ்ச வேலையாதல் தானே. இப்போ முத்துவும் மீனாவும் உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வித்யா எதுக்காக இங்கே வந்திருக்கான்னு தெரியலையே அப்படின்னு ரோகிணி யோசனை பண்ணிக்கிட்டே அங்கே வர அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏமா ரோகிணி, வித்யாவை நீ தான் வர சொன்னியாமா? உன்னை தேடி தான் வந்திருக்காளான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் முத்து கூட்டிகிட்டு வந்திருக்கானாமே, உனக்கும் வித்யாவுக்கும் இடையில ஏதாவது பிரச்சனையாமா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வித்யா கிட்ட இனி பேசக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கேன், அவ்வளவுதான். ஃப்ரெண்டெல்லாம் நம்பக்கூடாது, ஃப்ரெண்டை நம்பினா ஏமாந்து போய் தான் நிற்கிறோன்னு வித்யாவை வச்சு தான் எனக்கே தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்ல உடனே வித்யாவும், என்ன ரோகிணி ரொம்ப பேசிட்டு போற, நான் உனக்கு உதவி செய்ய போய் தான் இப்போ நான் வசமாக மாட்டிட்டு நிற்கிறேன், நீ என்னவோ என்னால் அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி பேசுகிற, உன்னால தான் எனக்கு நிறைய அவமானம் வந்திருக்கு தெரிஞ்சுக்கோ, நான் இப்போ முத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னது முத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டியா, என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க இங்கே ரோகிணி. ரோகிணி ரொம்ப பதட்டமாக இருக்கிறத பார்த்துட்டு முத்து சிரிக்கிறாரு. என்ன பார்லம்மா, உங்களை பற்றின உண்மை எல்லாத்தையும் உங்கள் ஃப்ரெண்டு வித்யா சொல்லிட்டாங்களா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதே தான் உங்கள் ஃப்ரெண்டு வித்யா உங்கள் மேலே உள்ள கோபத்தில் எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. இப்போ அவங்களே எல்லாரும் முன்னாடியும் சொல்லுவாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, ரோகிணி நீ தானே முத்துவோட ஃபோனை எடுத்த, அப்புறம் என்னதுக்கு வசமாக மாட்டி விட்டுட்டு இருக்க? முத்து என்னடானா என் மேலே சந்தேகப்பட்டு வீடு தேடி வந்து என்ன திட்டுறாரு, நீ தான் ஃபோனை எடுத்தியான்னு சொல்கிறாரு, உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்கிறாரு, இதெல்லாம் எனக்கு தேவையா? உனக்கெல்லாம் உதவி செஞ்ச பாரு, என்ன சொல்லணும்? முத்துவோட ஃபோனை எடுத்தது நீ, ஆனால் முத்துவும் மீனாவும் சந்தேகப்படுறது என்ன? அதனால தான் உன்னை பற்றின உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக வித்யா எல்லா உண்மையவும் எல்லார் முன்னாடியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த விஜயாவும், இங்கே என்ன நடக்குது, எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறீங்க? ஆமாம் வித்யா, நீ என்னவோ ரோஹிணி தான் முத்துவோட ஃபோனை எடுத்தேன்னு சொல்றியேம்மா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்க அதுக்குடனே முத்து சொல்கிறாரு, அதுதான் உண்மை. என்னுடைய ஃபோன் காணாமல் போனதுக்கு காரணமே இந்த ரோகிணி தான். அந்த சிட்டிக்கு உதவி செய்ய என் ஃபோனை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும், அப்போ உன் ஃபோனில் இருந்த வீடியோ வெளியில் வர காரணம் இந்த ரோகிணியாப்பா முத்து அப்படின்னு கேட்குறாரு. ஆமாப்பா, இந்த ஃபோனை கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுக்க போயிட்டு சிட்டியும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மூலமாக இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டான். இந்த முத் மீனா குடும்பத்தை அவமானப்படுத்தணும், முத்துவை அவமானப்படுத்தணும்னு தான் இந்த சிட்டியும் ரோகிணியும் சேர்ந்து இப்படி ஒரு திட்டம் போட்டு இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க.
அப்படி இருக்கும்போது என் ஃபோனை எடுத்த இந்த பார்லம்மாவை நான் எப்படிப்பா சும்மா விடுவேன்? உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வித்யா வீட்டுக்கு போனேன். வித்யாவும் எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. ஃபோனை எடு எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது போட்டுறணும் அப்படின்றதுக்காக வித்யா எடுத்துகிட்டு போகும்போது அவங்க அந்த பாட்டி தாத்தா கடை பக்கத்துலேயே தெரியாமல் ஃபோனை போட்டுட்டாங்க. பாட்டி தாத்தா மூலமாக தான் இப்போ இந்த ஃபோனே எனக்கு கிடச்சிது. உண்மையும் தெரிய வந்திருக்கு. என்ன வித்யான்னு கேட்க, ஆமாம் ஆமாம், இந்த ரோகிணியை இனியும் நம்பாதீங்க. இவ உங்கள் குடும்பத்தையே நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்கா. என்னையே ஒரு நல்ல ஃப்ரெண்டாக பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் நான் என்னவோ ரோகிணிக்கு உதவி செய்கிறதுக்காக மட்டும்தான் இருக்கேன்னு நினச்சி அந்த பேச்சு பேசினா இந்த ரோகிணி. இன்னைக்கு இந்த ரோகிணியால் நான் அவமானப்பட்டு நிற்கணுமா? அதனால தான் ரோகிணி செஞ்ச எல்லா உண்மையவும் நான் ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டேன் அப்படின்னு ரோகிணி தான் முத்துவோட ஃபோன் எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிட்டிக்கிட்ட ரோகிணி நிறையா கடன் வாங்கியிருக்காங்க. சிட்டிக்கு உதவி செய்கிறதுக்காக ரோகிணி நிறைய தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு தெளிவாகவே எல்லாரும் முன்னாடியும் சொல்ல, உடனே மனோஜ் ரொம்ப கோவமா, போதும் வித்யா நிறுத்து, ரோகிணி மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. ரோகிணி உனக்கு என்னெல்லாம் உதவி செஞ்சுருக்கா? ஏன் உங்கள் அம்மாவுக்கு முடியலன்னு உடனே ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கு உனக்கு கடனெல்லாம் கொடுத்தோமே, அதெல்லாம் மறந்துட்டியா? மறந்துட்டு ரோகிணியவே இப்படி தப்பாக பேசிகிட்டு இருக்க. ரோகிணி உன்னை பற்றி சொல்ல போய் தான் உனக்கே பணத்தை கடனாக கொடுத்தேன். மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுப்ப அப்படின்னு நினச்சா ரோகிணி உனக்காக எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கா. ஆனால் நீ ஏன் ரோகிணி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பேசுகிற? ரோகிணி செய்யாத தப்பை செஞ்சான்னு சொல்லிட்டு இருக்க. நீ தானே முத்துவோட ஃபோன் எடுத்திருப்ப அப்படின்னு வித்யாவை எல்லாரும் முன்னாடியும் மனோஜ் ஏளனமாக பேசுகிறாரு. உடனே வித்யாவும், நான் உங்ககிட்ட கடன் வாங்கினேனா? எனக்கு என்னங்க அவசியம் இருக்குது? நான் வேலை பார்க்குறேன், இந்த ரோகிணியை விட அதிகமாக சம்பாதிக்கிறேன். நான் ஒன்றும் உங்ககிட்ட கடன் வாங்கணும்லாம் நினைக்கல. ரோகிணி அவளுக்கு பண தேவை இருந்தது, உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் தரமாட்டீங்கன்னு நினச்சிதான் என்ன ஒரு காரணமாக வச்சு எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, பண தேவை இருக்குன்னு பொய் சொல்லி உங்ககிட்ட அந்த பணத்தை கடனாக வாங்கியிருக்கா. மற்றபடி நான் கடன் வாங்கவே கிடையாது. வேணும்னா உங்கள் மனைவி ரோகிணி கிட்ட கேளுங்க. நீங்கள் ரோகிணியை நம்பிட்டு இருக்கீங்க, அதனால ஏமாந்து போய் நிற்கிறீங்க மனோஜ். இன்னும் இந்த ரோகிணியை நீங்கள் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவள் உங்களை மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கா. கடன் வாங்கினது நான் இல்லை, பொய் சொல்லி உங்களை ஏமாற்றி கடன் வாங்கினது இந்த ரோகிணி. மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுக்குறதும் இந்த ரோகிணி தான். என் அம்மா ஊரில் ரொம்ப நல்லா இருக்காங்க, அவங்களுக்காக நான் வந்து அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும்னு சொல்லி ரோகிணிக்காக தான் பொய் சொன்னேன். நான் வாங்கின பணத்தை ரோகிணிக்கிட்டேயே கொடுத்துட்டேங்க. இனி நான் கடன் வாங்கினேன்லாம் இப்படி சொல்லி என்னை அவமானப்படுத்தாதீங்க. எனக்கு அப்படி அவசியமும் கிடையாது. இந்த ரோகிணி உங்ககிட்ட மட்டுமா கடன் வாங்கியிருக்கா? வெளியில எத்தனை பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கா தெரியுமா? சிட்டிக்கே இன்னும் மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் கொடுக்கணும். மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுத்துட்ருக்கா. இப்படி ரோகிணி வெளியில செய்கிற எதையும் தெரிஞ்சுக்காமலாம் இருக்காதீங்க மனோஜ் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருந்த வித்யா ரோகிணி கடன் வாங்கினதை பற்றியும் ரோகிணி மனோஜையே ஏமாற்றி பணத்தெல்லாம் வாங்கின எல்லாத்தையுமே அங்கே எல்லார் முன்னாடியும் சொல்லிடுறாங்க. உடனே இங்கே விஜயாவும், என்ன வித்யா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாமல் ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவ எதுக்கு கடன் வாங்கணும்? அவ கூட இருந்துக்கிட்டே அவளை இப்படி ஏமாத்துறதுக்கு இப்படி மாட்டி விட்டுட்டு இருக்கியே, உனக்கே இதெல்லாம் அசிங்கமா இல்லை அப்படின்னு கேட்க, போதும் போதும், ரோகிணிக்கு இத்தனை நாள் நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, எதுக்காக? ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்றதுக்காக தானே.
ரோகிணி ஒன்றும் பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் இல்லை. அவங்க அம்மா பக்கத்து ஊரில் இருக்காங்க. வேணும்னா ரோகிணிக்கு அம்மா இருக்காங்களான்னு கேளுங்க. இன்னும் மேற்கொண்டு ரோகிணியை பற்றின நிறைய உண்மை எனக்கு தெரியும். அதெல்லாம் சொன்னால் ரோகிணி இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்க முடியாது. அவளை நீங்களே வெளியில் போன்னு சொல்லிடுவீங்க. அதனால தான் நானும் இத்தனை இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தேன். ஆனால் மனோஜும் நீங்களும் பேசுகிற பேச்சால தான் ரோகிணியை பற்றின எல்லா உண்மையவும் சொல்ல வேண்டியதாகவே இருக்குது. ரோகிணி, இதுக்கு மேலேயும் உன்னை பற்று உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு இந்த மனோஜும் உன் அத்தை விஜயாவும் தேவையில்லாமல் என்னை திட்டி அவமானப்படுத்தினாங்கன்னா அப்புறம் அது உனக்கு தான் பெரிய பிரச்சனையாயிரும், பார்த்துக்கோ அப்படின்னு விஜயா சொல்லும்போது இங்கே ரோகிணி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரோகிணி, போதும் வித்யா போதும், நீ சொன்ன உண்மையெல்லாமே போதும். இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நான் வெளியில் வரேன்னு தெரியாமல் இருக்கேன். இதில் நீ தேவையில்லாமல் என்னை வசமாக மாட்டி விடணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லும்போதே மனோஜ் கேட்குறாரு, என்னது இது ரோகிணி, அப்போ வித்யா சொல்கிறதெல்லாம் உண்மையா? நீ என்கிட்ட வித்யாவுக்காக தான் பணத்தை வாங்கினேன்னு நினச்சேன், ஆனால் உன் செலவுக்காக தான் பணத்தை வாங்கினியா? வித்யாவுக்கு கடன் கொடுக்கணும்னு கேட்டு தானே பணத்தை வாங்கினேன். மாதம் மாதம் வட்டி பணத்தை அப்போ நீ தான் கொடுக்குறியா? என்னையும் ஏமாத்திட்டியா? சிட்டிக்கிட்ட மட்டும் தான் கடன் வாங்கியிருக்கேன்னு பார்த்தா நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறதா அப்போ வித்யா சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? நீ எதுக்காக ரோகிணி இப்படி ஏமாத்திட்டு இருக்க? நீ கடன் வாங்குற விஷயத்தெல்லாம் அம்மா கிட்டேயோ இல்லை என்கிட்டயோ நீ எதுக்காக சொல்லாமல் மறைச்ச? அப்போ நீ நிறைய பொய்கள்லாம் சொல்லிட்டு இருக்கியா, உண்மையெல்லாம் மறைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு மனோஜ் கேள்வி கேட்க உடனே எங்கள் முத்து சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் பிரச்சனையை அப்புறமா பேசிக்கோங்க. என் ஃபோனை எடுத்தது இந்த பார்லலம்மான்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ பார்லலம்மா உண்மையெல்லாம் ஒத்துக்கலைன்னா அப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். என்ன பார்லலம்மா எதுக்காக என் ஃபோன் எடுத்தீங்கன்னு கேட்க, ஆமாம் முத்து, நான் தான் உங்கள் ஃபோனை எடுத்தேன், என்னை மன்னிச்சிருங்க முத்து, நான் தெரியாமல் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டேன். அதுவும் இந்த சிட்டிக்காக தான். சிட்டி என்கிட்ட இந்த ஃபோனை கொண்டு வந்து கொடுக்க சொன்னார், நான் கொடுத்தேன், அவ்வளவுதான். மற்றபடி அந்த சத்யாவோட வீடியோ எப்படி வெளியில் வந்தது என்ன ஏதுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. உங்களையும் மீனாவையும் அவமானப்படுத்த நான் இப்படிப்பட்ட வேலையை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், சிட்டிக்கு எதுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு கேட்க, இல்லை எனக்கு கொஞ்சம் பண பிரச்சனை இருந்தது, பணம் கேட்டு போயிருந்தேன், அதனால தான் உங்கள் மேலே உள்ள கோவத்தில் உங்கள் ஃபோனை கொண்டு வந்து தர சொன்னார், நானும் கொண்டு போய் கொடுத்தேன், அதுக்கு நான் வாங்க வேண்டிய பணத்தையும் வாங்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, நீங்கள் இன்னும் உண்மையை மறைக்கிறீங்கல்ல, உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது. இந்த வீட்டில் இருந்துக்கிட்டே மீனாவையும் என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்கிறீங்களே, உங்களை எங்கள் அம்மா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. வித்யா சொன்ன பாதி உண்மையிலேயே உங்களை பற்றின நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னு கேள்வி கேட்க இங்கே விஜயாவுக்கு வித்யா சொன்னதை நம்புறதா நம்பாமல் இருக்கிறதான்னு ஒன்றுமே புரியலையே. ஆனாலும் இந்த ரோகிணி முத்துவோட ஃபோனெல்லாம் கொண்டு போயிட்டு சிட்டிக்கிட்ட கொடுத்துருக்கா, சிட்டிக்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்கா. அப்போ இந்த ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணா இல்லையான்னு தெரியல. இவ உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தா மலேசியா மாமா கிட்ட கேட்டு பணத்தை வாங்கியிருக்கலாம், இல்லைனா நம்மக்கிட்டையாவது ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் எல்லா உண்மையும் மறைச்சி வீட்டுக்கு தெரியாமல் எதுக்கு இவ்வளோ கடன் வாங்கணும், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க விஜயா. அங்கே வந்த மீனாவும் முத்து சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ரோகிணி தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம்னு வித்யா சொன்ன உண்மையால் எல்லாருக்கும் ரோகிணி எப்படிப்பட்டவங்க அப்படின்னு தெரிய வருது. உடனே மீனா கேள்வி கேட்குறாங்க, அத்தை வேணும்னா அமைதியாக இருக்கலாம், ஏன்னா பிரச்சனை வந்தது என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தானே. என் தம்பி படிக்கக்கூடாது, அவன் நல்லபடியாக இருக்கக்கூடாதுன்னு அந்த சிட்டி கூட சேர்ந்து எதுக்காக ரோகிணி இவ்வளோ பிரச்சனை செஞ்சீங்க? நானும் என் குடும்பமும் அத்தை முன்னாடி அவமானப்பட்டு நின்னோம், மன்னிப்பு கேட்டு அழுதோமே, அப்போ கூட உண்மையெல்லாம் சொல்லணும்னு உங்களுக்கு தோணலைல்ல? இங்கே என் என் குடும்பத்து மேலே உங்களுக்கு எதுக்காக இவ்வளோ கோவம்? ஏன் இப்படியெல்லாம் செஞ்சீங்க? என் தம்பிக்கு மட்டும் படிக்கக்கூடாத ஒரு நிலைமை வந்திருந்தா எங்கள் அம்மா அதை தாங்கியிருக்கவே மாட்டாங்க. ஏதோ என் வீட்டுக்காரர் இருக்க போய் என் தம்பிக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிட்டாரு. ஆனால் நீங்கள் செஞ்சதை நான் ஒரு நாளும் மன்னிக்கவே மாட்டேன். கண்டிப்பாக உங்கள் மேலே என் தம்பிக்காக நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். என் வீட்டுக்காரரோட ஃபோனை எடுத்தது மட்டும் இல்லாமல் சிட்டிக்கெல்லாம் உதவி செய்வீங்க, ஆனால் இதே வீட்டில் இருக்க எங்களை அவமானப்படுத்துவீங்களா? என்னங்க நியாயம் இதெல்லாம்? தப்புக்கு மேலே தப்பு செய்கிறீங்க ரோகிணி. உங்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்ட வித்யாவே உங்களை இப்படி வெளுத்து வாங்குறாங்க, எல்லாரும் முன்னாடியும் உங்களை அவமானப்படுத்துகிறாங்க. இதுலையே தெரியல நீங்கள் செய்கிற தப்பு எல்லாத்துக்கும் துணையாக இருந்த வித்யா மனசு மாறிட்டாங்க, திருந்திட்டாங்க. இனி நீங்கள் என்ன தப்பு செஞ்சாலும் கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. உங்கள் கூட இருந்தவங்களே இப்படி பேசும்போது எங்களை நீங்கள் அவமானப்படுத்திருக்கீங்க, ஏமாத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஃபோனை எடுத்து வச்சுக்கிட்டு எங்களுக்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கீங்க. நான் எப்படிங்க உங்களை சும்மா விடுவேன்? வீட்டில் உள்ளவங்க உங்களை மன்னிக்கலாம், ஆனால் கண்டிப்பாக நான் உங்களை மன்னிக்கவே மாட்டேன். வாங்கங்க இந்த ரோகிணி மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்போம். என் தம்பி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவமானப்படுத்தினாங்கல்ல இங்கே விஜயாத்தையும் இந்த ரோகிணியும், அதே மாதிரி நானும் செய்ய போகிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாரு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஸ்ருதியும் சரியான முடிவெடுத்தீங்க மீனா, நீங்கள் சரியாக தான் சொல்கிறீங்க. ரோகிணி தப்பு செஞ்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக, அதுவும் முத்துவோட ஃபோன் எடுத்திருக்காங்க, நம்ம வீட்லேயே இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் செய்ய இங்கே ரோகிணிக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லை போல். கண்டிப்பாக நீங்கள் இவங்களை சும்மா விடக்கூடாது, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதுக்கப்புறமா ரோகிணியை பற்றி இன்னும் நிறைய உண்மை வெளியில் வரும். சிட்டிக்கிட்ட போய் விசாரித்தாலும் கண்டிப்பாக உண்மை எல்லாத்தையும் அவர் சொல்ல தான் போகிறாரு. ரோகிணி நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறையா படிச்சிருக்கீங்க, பார்லரோட ஓனராக இருக்கீங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு அடிக்கடி சொல்வீங்களே, இதெல்லாம் உண்மையாக இருந்திருந்தா கண்டிப்பாக நீங்கள் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்க மாட்டீங்க அப்படின்னு இங்கே ஸ்ருதியும் திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே வித்யா சொல்கிறாங்க, முத்து சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் இருக்க யாரும் இந்த ரோகிணியை நம்பாதீங்க. இந்த சின்ன சின்ன பொய்யை மட்டும் அவ சொல்லலை, பெரிய பொய்யெல்லாம் சொல்லி தான் மனோஜை ஏமாத்திருக்கா. நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. நீங்கள் சொன்ன மாதிரியே உங்கள் ஃபோனை எடுத்தது ரோகிணி தான் அப்படின்ற உண்மையை ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டேன். இதுக்கு மேலே இந்த ரோகிணிக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ரோகிணியை பற்றின உண்மையை இனி என் என்கிட்ட கேட்டு வராதிங்க. இனி இந்த ரோகிணியை முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நல்லா திட்டிட்டு வித்யா உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே மீனா விஜயாவை பார்த்து கேட்குறாங்க, இப்படிப்பட்ட மருமக உங்களுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கே தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்களே, நான் பொறுப்பான மருமக, வீட்டு வேலையெல்லாம் செய்கிறேன், ஆனால் பணம் இல்லைன்ன உடனே என்னை மருமகளாக ஏற்றுக்க மாட்டீங்க, திட்டிக்கிட்டே இருப்பீங்க, அவமானப்படுத்துவீங்க. இந்த ரோகிணி செஞ்ச வேலைக்கு என்னத்தை செய்ய போறீங்க?
நாங்கள் வேற கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோமே, நீங்களும் அவமானப்பட்டு தான் நிற்க போகிறீங்க. இந்த வீட்டு மருமக எப்படி இருக்கணும்னு ரோகிணியை பார்த்து கற்றுக்கோ அப்படின்னு சொன்னீங்களே, இதுதான் உங்கள் உங்கள் மருமக ரோகிணியோட லட்சணம். இவங்களை பார்த்து கற்றுக்க எந்த ஒரு நல்ல விஷயமும் இல்லவே இல்லை அப்படின்னு மீனா விஜயாவை மட்டும் இல்லாமல் ரோகிணியவும் வெளுத்து வாங்குறாங்க. முத்துவும் மீனாவும் ரோகிணி செஞ்ச இந்த வேலைக்காக இவங்களை சும்மா விடக்கூடாது. ரோகிணி நிறையா உண்மையை மறைச்சிருக்காங்க. எல்லா உண்மையும் வெளியில் வரணும்னா கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் ஆகும். அப்போ தான் சிட்டியும் வசமாக மாட்டுவான், ரோகிணியை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு. அப்பா, இந்த பார்லர்லம்மா என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு அவங்க ஃப்ரெண்டே வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. மனோஜும் அம்மாவும் வேணா இந்த பார்லர் அம்மாவை நம்பலாம். ஆனால் ஒரே வீட்டில் இருக்கிற எங்களையே ஏமாற்றி என் ஃபோனை எடுத்திருக்க இந்த ரோகிணியை நாங்கள் நம்ப தயாராக இல்லை. அதனால ரோகிணி மேலே கண்டிப்பாக நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான்ப்பா போகிறேன். நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க அதுக்கு அண்ணாமலையும், முத்து, இதில் நான் சொல்ல ஒன்றுமே இல்லை. தப்பு செஞ்சவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. தப்பு செஞ்சது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆவேன்னு உன் அம்மா ரொம்ப அடம்பிடிச்சால அதே மாதிரி தான் இப்போ உனக்கும் நடந்திருக்கு. அதனால இந்த ரோகிணி செஞ்சது பெரிய தப்பு. ரோகிணி நம்ம வீட்டு மருமகளாக இருக்கான்னு நினச்சாலே என்னால் தாங்க முடியல, அவ்வளோ கோவம் வருது. இருந்தாலும் விஜயா கூட்டிகிட்டு வந்த மருமகளாச்சே, தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தான். அதனால நீங்கள் சொன்ன மாதிரியே ரோகிணி செஞ்ச தப்புக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நான் இதில் தலையிட மாட்டேன். ஏன்னா ஃபோனை எடுத்தது ரோகிணி, உன்னுடைய ஃபோனை தான் எடுத்திருக்கா. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு போக, ரோகிணியை சும்மா விடக்கூடாதுன்னு ரோகிணி செஞ்ச எல்லா தப்புக்கும் சரியான பதில் கொடுக்கறதுக்காக முத்துவும் மீனாவும் ரோகிணி தான் ஃபோனை எடுத்தாங்கன்னு அங்கே போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாங்க ரோகிணி. ரோகிணியோட ஃப்ரெண்டே வந்து ரோகிணி செஞ்ச எல்லா உண்மையும் சொல்லிட்டு போயிட்டா. இந்த ரோகிணியை இனி நம்புறதா வேண்டாமானே தெரியலையே. நிறைய பொய் சொல்லி இந்த குடும்பத்தை ஏமாத்திருக்கா போல ரோகிணி. அதனால தான் அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. முத்துவும் மீனாவும் சரியான முடிவு தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு விஜயா நினைச்சாலும் ரோகிணியால மனோஜ் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாரு.